63 நாயன்மார்களின் ஒருத்தரும் திருவாசகம் என்னும் தேனை தந்தருளிய மாணிக்கவாசகரின் கதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். பாண்டிய நாட்டில் உள்ள மதுரைக்கு வடகிழக்கில் உள்ள திருவாதவூர் என்னும் ஆதிசைவ அந்தணர் குடியில் சம்புபாத இருதயருக்கும் சிவஞானவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த manikavasagar. இவரோட சிறு வயது பேர் என்னன்னா திருவாதவூரர். இவர் 16 வயதிற்குள்ளேயே கல்வி கேள்விகளும் தலை சிறந்து விளங்கினார். அது மட்டும் இல்ல, நிறைய சைவ நூல்களையும் ஆன்மீக நூல்களையும் தத்துவ நூல்களையும் படித்து பக்தியிலும் இறை வழிபாட்டிலும் சிறந்து விளங்கினார். இவருடைய அறிவு திறமையும் மேன்மையும் கேள்வியுற்ற பாண்டிய நாட்டு மன்னன், அதாவது அந்த சமயத்துல அரசாட்சியில் இருந்த அரிமர்த்தன பாண்டியன் என்ற மன்னன் இவரை வருவித்து thenavan brhmarayan என்ற பட்டத்தையும் கொடுத்து அவரோட அரசவைக்கு முதலமைச்சராக்கி நிறைய செல்வமும் அளித்து சிறப்பித்தான். வாதவூரரும் அறநெறி பிறழாமல் அரசன் ஆணைக்கு இணங்கி அரசாட்சி நடத்தி வந்தார். என்னதான் அறநெறி பிறழாமல் அரசாட்சி நடத்திட்டு இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு இன்பமும் கிடைக்கல. அதாவது பேரின்ப பெருவாழ்வு பெறவும் உண்மையை உணர்த்தக்கூடிய பரம்பொருளை அடையிறதுக்கான ஒரு ஏக்கமும் உந்துதலும் இருந்துகிட்டே இருந்து நல்ல ஒரு தகுந்த ஆசிரியரை தேடிக்கிட்டே இருந்தாரு. அந்த சமயத்துலதான் சோழ நாட்டு கடற்கரையில் நல்ல குதிரைகள் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லி அரசன் பாண்டியனுக்கு தகவல் வருது. இந்த தகவலை அறிஞ்ச பாண்டிய மன்னன் முதலமைச்சரா இருக்கக்கூடிய வாதவூரரை கூப்பிட்டு நல்ல குதிரைகள் வாங்கி வர்றதுக்காக பெரும் செல்வத்தையும் கொடுத்து அனுப்பினான். சோழ நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே வாதவூரர் மீனாட்சி அம்மையும் சொக்கலிங்கநாதரையும் வணங்கி ஆவுடையார் கோயில்னு சொல்லக்கூடிய திருப்பெருந்துறையை அடைந்தார். திருப்பெருந்துறையை அடைஞ்ச போது ஒரு சோலையிலிருந்து ஹரஹரன்னு சொல்லக்கூடிய சிவநாம முழக்கம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே அவர் தன்னிலை மறந்து மெய் மறந்து இந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரியறதுக்காக அந்த ஒலி வந்த திசையை நோக்கி நடந்தார். முன்னரே சிவபெருமான் அவருடைய விளையாட்டை ஆரம்பித்து விட்டார். வாதவூரரை ஆட்கொள்ள வேண்டி சிவபெருமான் சிவமுனிவரின் கோலத்திலும் சிவகணங்கள் உபதேசம் கேட்பது போலவும் ஒரு குருந்த மரத்தடியில் உட்கார்ந்து சிவஞான பொருளை உணர்த்தி கொண்டிருந்தார். இதை பார்த்த உடனே வாதவூரருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னிலை மறந்து பரவசமாகி முனிவரின் பாதங்களில் விழுந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் சொல்லி அழுது கெஞ்சினார். சிவபெருமானும் அவருக்கு ஞான தீட்சை அளித்து உண்மை பொருளை உபதேசித்தார். இதனால ரொம்ப சந்தோஷம் அடைஞ்ச வாதவூரர் பல பாடல்களை முத்து முத்தா மணிமணியா எம்பெருமானை நோக்கி பாடினார். இதனால எம்பெருமான் manikavasagar என்ற திருநாமத்தையும் சூட்டி திருக்கோவில் பணியை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டு மறைஞ்சிட்டார். மாணிக்கவாசகருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. மெய்த்துறவி ஆகி அங்கேயே தங்கிவிட்டார். குதிரை வாங்க வேண்டும், அதாவது தான் எதுக்காக சோழ நாட்டுக்கு வந்தோங்கிற அந்த வேலையே மறந்து தான் கொண்டு வந்த எல்லா பொருட்களையுமே திருப்பணிக்காக செலவிட்டார். பல நாட்கள் சென்றன. அரசனும் வாதவூரார் குதிரையோடு வருவார்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தாரு. காத்துக்கிட்ட நாட்களும் வீணாய் போயின. இதனால சினம் கொண்ட அரசன் தன் ஏவல் ஆட்களை அனுப்பினான்.
ஏவலர்கள் வாதவூரின் செயலை பார்த்துவிட்டு பாண்டியன் மன்னனிடம் அப்படியே வந்து கூறினார்கள். அரசன் மிகுந்த சினம் கொண்டு குதிரைகளை கொண்டு வருமாறு மாணிக்கவாசகருக்கு ஒரு ஓலை அனுப்பினான். ஓலையை பார்த்த பின்புதான் மாணிக்கவாசகருக்கு தன் நினைவே வந்தது. ஐயோ, தான் வந்த காரியம் குதிரை வாங்குவதற்காக, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று சிவபெருமானிடம் முறையிடுகிறார். தான் கொண்டு வந்த பொருள் செல்வம் எல்லாம் அழிந்து விட்டது. பாண்டிய மன்னன் குதிரையை கொண்டு வர வேண்டும் என்று ஆணையிட்டு இருக்கிறார். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். சிவபெருமானும் தோன்றி ஒரு மாணிக்க கல்லை மாணிக்க வாசகரிடம் கொடுத்துவிட்டு இதை அரசரிடம் கொடுக்குமாறும் தானே ஆவணி மூல நாளில் எல்லா குதிரைகளுடன் அங்கு வந்து சேர்வதாகவும் கூறி மறைந்தார். மாணிக்கவாசகரும் இறைவனிட்ட ஆணைப்படியே பாண்டிய நாடு நோக்கி சென்றார். அரசனிடம் மாணிக்க கல்லை கொடுத்துவிட்டு நடந்தவற்றை எல்லாம் கூறினார். அரசனும் குதிரைகள் இன்று வரும் இன்று வரும் என்று காத்து கொண்டே இருந்தான். ஆவணி மூலத்திற்கு முந்தைய நாள் வரை காத்து கொண்டிருந்தான். குதிரைகள் வந்த பாடில்லை. அரசன் பொறுமை இழந்து விட்டான். மாணிக்க வாசகரை சிறையில் இட்டு கொடுமைகள் பல செய்தான். அப்போதும் manikavasagar மனம் தளராமல், நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானே இதற்கு நாயகமே என்ற மன உறுதியுடன் இருந்தார். அடியவர்கள் துயரம் படும் போது ஆண்டவன் பார்த்து கொண்டிருப்பானா என்ன? அதுவும் அவருக்கு பிடித்த manikavasagar துன்புறும் போது இறைவன் சும்மாவா இருப்பான்? உடனே அவன் புறப்பட்டு காடுகளில் இருக்கக்கூடிய நரிகளை எல்லாம் குதிரைகளாக மாற்றி தானே குதிரை சேவகனாக வேடம் பூண்டு ஆவணி மூலத்தன்று மதுரையை வந்து சேர்ந்தார். பாண்டியனும் மாணிக்க வாசகரை விடுவித்து போற்றி புகழ்ந்தான். குதிரை சேவகனாக வந்த எம்பெருமான் குதிரையின் இலக்கணங்களையும் கூறி குதிரைகளை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அன்றிரவே குதிரைகளெல்லாம் நரிகளாகி மாறி முன்பு இருந்தது போல காடுகளுக்கு சென்று ஓடின. இச்செயலை அறிந்த பாண்டிய மன்னன் மிகவும் கோபம் கொண்டு மாணிக்க வாசகரை வைகை சுடுமண்ணில் நிறுத்தி முதுகில் கல்லேற்றி தண்டிக்க செய்தான். manikavasagar துன்பம் பெறாது எம்பெருமானை வேண்டினார். அன்பருக்கு அன்பனாய் இருக்கக்கூடிய எம்பெருமான் இவருடைய உண்மை பக்தியை உலகுக்கு எடுத்து கூறுவதற்காக நடத்திய திருவிளையாடல் அல்லவா இது. உண்மையை விளக்கும் பொருட்டு வைகை ஆற்றிலே பெருவெள்ளம் வர செய்தார். வெள்ளம் கரை கடந்து மதுரை நகருக்கு பாய்ந்தது. அதனை கண்டு மருண்ட பாண்டியன் குடிமக்களை வீட்டிற்கு ஒருவராக வந்து வைகை கரையை அடைக்குமாறு கட்டளையிட்டான். குடிமக்களுள் பிட்டு வியாபாரம் செய்யும் வந்தி என்னும் பக்தி நிறைந்த ஒரு மூதாட்டி ஒருத்தி இருந்தாள். தன் வீட்டிலிருந்து வேலைக்கு செல்ல ஆட்கள் இல்லாததால் அவள் சிவபெருமானிடம் முறையிட்டாள். சிவபெருமான் தானே கூலி ஆளாக வந்து, உனக்கு பதிலாக நான் போய் கரையை அடைக்கிறேன், அதற்கு கூலியாக நீ செய்யக்கூடிய பிட்டிலிருந்து உதிர்ந்த பிட்டை மட்டும் எனக்கு தர வேண்டும் என்று கூறினார். உனக்கு உதிர்ந்த பிட்டு தானே வேண்டும் என்று தாராளமாக மகிழ்ச்சியாக கூறினார். இதற்கிடையில் கூலியாளாக சென்ற சிவபெருமான் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அங்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களை அங்கும் இங்கும் பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தான். இதை பார்த்த அரசனுக்கு மிகுந்த கோபம் வந்தது. வந்தியின் பங்கு மட்டும் அடைபடாமல் இருப்பதைக் கண்டு பெரும் கோபம் அடைந்த பாண்டிய மன்னன் ஒரு பிரம்பால் கூலியாளாக வந்த சிவபெருமானை முதுகில் அடித்தான். சிவபெருமானும் தன் வேலையை செவ்வனே செய்துவிட்டு மறைந்தார். பாண்டியன் அடித்த அடி அவன் முதுகிலும் மற்ற எல்லா உயிர்கள் முதுகிலும் பட்டது.
அரசன் அப்போதுதான் உண்மையை அறிந்தான். இறைவன் திருவிளையாடலையும் manikavasagar பெருமையினையும் அறிந்து அவரை பிழை பொறுக்க வேண்டினான். மாணிக்கவாசகரும் பிழை பொறுத்து தமது அமைச்சர் பதவியையும் விடுத்து திருத்தலங்கள் பல சென்று எம்பெருமானை பாடி மகிழ்ந்து தில்லையை அடைந்தார். தில்லையிலே நடராஜ பெருமானை பணிந்து வாழும் நாட்களில் போட்டிக்கு வந்த புத்த குருவை இறைவன் ஆணைப்படி வென்றார். ஊமை பெண் ஒருத்தியை பேச வைத்தார். இதனை கண்ணுற்ற புத்த குரு முதலியோர் சைவராயினர். ஒரு நாள் நடராஜ பெருமான் அந்தன வடிவு தாங்கி மாணிக்க வாசகரிடம் சென்று திருவாசகம் முழுவதையும் ஓத செய்து தமது ஓலைச்சுவடியில் அவற்றை எழுதி கொண்டார். திரு கோவையாரையும் சொல்ல செய்து அதனையும் எழுதி மாணிக்கவாசகன் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது என்ற கையொப்பம் இட்டு அதனை கனக சபையின் பஞ்சாக்கர படியிலே வைத்து மறைந்தருளினார். மறுநாள் காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் சுவடியை கண்டு அதிசயித்து சுவடியில் அம்பலவாணன் கையெழுத்திட்டிருப்பதைக் கண்டு மாணிக்கவாசகரிடம் சென்று விவரம் அறிவித்தனர். அதன் பிறகு அவரிடமே இந்த பாடலுக்குரிய பொருளை தெரிவிக்க வேண்டினார்கள். manikavasagar தில்லைவாழ் அந்தணர்களை அழைத்து கொண்டு பொற்சபையை அடைந்து தில்லை திருக்கூத்தானை சுட்டிக்காட்டி இவரே திருவாசகத்திற்கு பொருள் என்று கூறி சிவபெருமானது திருவடி ஜோதியில் ஆனி மாத மக நன்னாளில் தமது 32வது வயதில் இறைவனோடு இரண்டர கலந்தார். மனிதன் சொல்ல இறைவனே வந்து எழுதி நமக்கு அருளிய திருவாசகம் எனும் அமிர்தத்தை நாள்தோறும் படித்து வாழ்க்கையின் லட்சியத்தை அடைந்திடுவோம்.